ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் கார்டனில் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்குன்னு. ஸோ இது டிக் கிளார்க்குங்கிற ஒரு கிராண்டிஃப்ளோரா வெரைட்டி, அழகாக பூ இருக்குது. ஸோ இந்த பூவெல்லாம் மலர்ந்துருச்சுன்னா இதை அப்படியே விடக்கூடாது. மலர்ந்த பூ எல்லாத்தையுமே கட் பண்ணணும். ஸோ கட் பண்ணும்போது தான் அடுத்த க்ரோத் இருக்கும். நீங்கள் செடியில் அப்படியே விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு க்ரோத்தே இருக்காது. ஸோ எல்லா பூவையும் கட் பண்ணி எடுத்துடணும். ஸோ கட் பண்ணும்போது தொட்டிக்கிட்ட விழுகாமல் எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிடணும், சாமிக்கு வச்சிடலாம். ஸோ இன்றைக்கி நான் மைக்ரோ நியூட்ரியன்ட் செடிகளுக்கெல்லாம் நான் ஸ்ப்ரே பண்ணேன். ஸோ அதை என்னங்கிறத காட்டுறேன், நிறையா வீடியோஸில் சொல்லியிருப்பேன். ஸோ மைக்ரோ நியூட்ரியன்ட் எந்த கம்பெனி வேணாலும் வச்சுக்கோங்க. நான் மைக்ரோ செவன் நாவல் கம்பெனியோடது வச்சுருக்கேன். ஸோ இதை தான் நான் வந்து இன்றைக்கி காலையில் ஒன் எம்எல் ஒன் லிட்டர் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி எல்லா செடிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ணிட்டேன். ஸோ இது கம்ப்ளீட்லி ஆர்கானிக். நீங்கள் உங்களோட பழச்செடிகளுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம், எல்லா பூச்செடிகளுக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ பழச்செடிக்கு யூஸ் பண்ணும்போது நீங்கள் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் யூஸ் பண்ணலாம். ரோசஸ்க்கு யூஸ் பண்ணும்போது weekly once or ten days once use பண்ணும்போது இதில் எல்லா விதமான சத்தும் இருக்குது. ஸோ என்பிகே மட்டும் பத்தாது ரோசஸ்க்கு. ஸோ அயன் வேணும், மேக்னீஸ் வேணும், ஜிங்க் வேணும், எல்லாமே இந்த மைக்ரோ நியூட்ரியண்ட்டில் கலந்துருக்கு. ஸோ நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ இப்படியெல்லாம் நம்ம கொடுக்கும்போது தான் ஹெல்த்தியாக இந்த மாதிரி ப்ளூம்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் எதுவுமே கொடுக்கல இந்த அளவுக்கு ஆரோக்கியமாக செடி இருக்காது. ஸோ கண்டிப்பாக உங்களோட ஷெட்யூலில் மைக்ரோ நியூட்ரியன்ட் இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அந்த காலையில் நேரம் தான் ஸ்ப்ரே பண்ணணும். சூரிய ஒளி வரதுக்கு முன்னாடி ஸ்ப்ரே பண்ணிட்டிங்கன்னா சூரிய ஒளி வரும்போது அந்த செடி ஈஸியாக எடுத்துக்கிறோம். ஸோ நீங்கள் மல்லிகைப்பூ செடி கூட சில பேர் நல்லா வளரலைங்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். மைக்ரோ நியூட்ரியன்ட் டென் டேஸ்க்கு ஒன்ஸு உங்களோட செடி வந்து நல்ல ஒரு மினுமினுப்பு இருக்கும், பூவெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ பாருங்கள், எங்கள் செம்பருத்தி, மல்லிகைப்பூ. ஸோ ரோசஸ்க்கு ஸ்ப்ரே பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நான் இந்த செடிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ணிடுறேன். ஸோ அதனால் இந்தளவுக்கு ஹெல்த்தியாக இருக்குது. பாருங்கள், எல்லாத்துக்குமே ஸ்ப்ரே பண்ணிட்டேன். ஸோ இப்படியெல்லாம் ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த இலை பாருங்கள் இந்தளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இன்னொன்று, இந்த இலை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஆனால் அந்த பூச்சி வந்து சாப்பிட்ரும். சாப்பிடாம இருக்கிறதுக்கு வீக்லி ஒன்ஸ் நம்ம இன்செக்டிசைட் ஸ்ப்ரே பண்ணணும். பண்ணால் தான் அந்த இலையெல்லாம் நீங்கள் காப்பாற்ற முடியும். அது பண்ணலைன்னா உங்களுக்கு இலையை ஃபுல்லாக அந்த இன்செக்ட் சாப்பிட்ரும். ஸோ இப்படி தான் கார்டனை மெயின்டைன் பண்ணணும்ப்பா. நமக்கு ஷெட்யூல் தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சு நீங்கள் பண்ணும்போது இந்த மாதிரி உங்களுக்கு பார்க்கலாம். ஸோ இது குட்டி செடி, அதாவது ஆன்லைன் ரோசஸ் இப்போ தான் வளர்ந்து வருது. பாட் பண்ணி ஒரு மாதம் கூட ஆகலை. பூ விட்டுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் பிஞ்ச் பண்ணணும். இது டிஏ டுவெண்ட்டி நைன் கான்ஸ்டண்ட்டு. நீங்கள் அந்த பூவுக்கு ஆசைப்பட்டு விடக்கூடாது, செடி தாங்காது. ஸோ பிஞ்ச் பண்ணிடணும். ஸோ மொட்டு வரும்போதே கலர் தெரியும் போது அதை பிஞ்ச் பண்ணிடணும். Thank you friends.